தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அத்தனை திட்டங்களையும் என்டிஏ கூட்டணி சார்பாக நாங்கள் நிறைவேற்றி தருவோம் ஒரு வளமான தமிழ் உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மத எல்லாம் துறைந்து நாங்கள் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு எங்கள் ஒரே இலக்காக நாங்கள்

எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க அப்புறம் மிசா சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்போ திமுக என்ன சொல்லிச்சு எமர்ஜென்சினால மிசா சட்டத்தில் நாங்களாம் சிறைக்கு போனோம் படு துன்பத்தை அனுபவிச்சின்னு சொன்னாங்க அதோட இன்னொரு வேடிக்கை மேல் தளத்தில் ரெய்டு அறிவாலயத்தில் மேல் தளத்தில் ரெய்டு தரைத்தளத்தில் கூட்டணி அப்படிப்பட்ட கட்சியெல்லாம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது எங்களுக்கு எந்த வித ஒரு சங்கடம் கிடையாது மன கிடையாது ஒருமித்த கருத்தோடு நாங்கள் செயல்படுறோம் ஊழலாச்சு வாரிசரிசல் குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டிக்கிட்டு ஒன்றாக இணைந்திருப்போம் வெற்றி பெறுவோம் நன்றி திமுக என்ன சொல்லு விசா சட்டத்தில் நாங்கள சிறைக்கு போனோம் படு அனுபவிச்சின்னு சொன்னாங்க அதோட இன்னொரு வேடிக்கை மேல் தளத்தில் ரெய்டு அறிவாலயத்தில் மேல்தளத்தில் ரெய்டு தரைத்தளத்தில் கூட்டணி அப்படிப்பட்ட கட்சியெல்லாம் கூட்டணி பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் இன்றைய தினம் பாரத பிரதமர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்பு மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை மதுராந்தங்க மண்ணிலே துவக்கியிருக்கின்றார் இந்த பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டமாக அல்ல ஒரு மாநாடாக பார்க்கப்படுகிறது சுமார் அஞ்சு லட்சம் பேர் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு மாநாடாக காட்சியளிக்கின்ற அளவுக்கு மக்களுடைய ஆதரவு பார்க்கப்படுகிறது மாண்முக பாரத பிரதமர் அவர்கள் அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர்கள் அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது தமிழகத்திலே மத்தியில் இருந்து பல்வேறு திட்டங்கள் வழங்குவதற்குண்டான நடவடிக்கை எடுப்போம் என்று கூறியிருக்கின்றார் அதோடு தமிழகம் வளர்ச்சி பாதைகளை கொண்டு செல்வதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குழிந்து விட்டது போதையால் இளைஞர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுகின்றது ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஊழல் நிறைந்த ஆட்சியாக பார்க்கப்படுகிறது அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தீய சக்தி தமிழகத்திலே குடும்ப ஆட்சி தலைவிரித்து ஆடுகின்றது வாரிசு இருக்கின்றது இதையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமையும் என்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லிக்கின்றார் ஆகவே எங்களுடைய கூட்டணி வலிமையான கூட்டணி வெற்றி கூட்டணி எங்களுடைய கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது தமிழக மக்களுக்கு மத்தியில் இருந்து பல்வேறு திட்டங்களை பெற்று தமிழகம் வளர்ச்சி பாதையில் கொண்டுவதற்கு அனைத்து நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்பதை நேரத்தில் தெரிவித்து முன்பு திரு ஸ்டாலின் அவர்கள் ஏதோ பேசினார் அதிமுக கூட்டணி அமைப்பதற்கு தடுமாறி சொன்னார் முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இன்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்னும் பல கட்சிகள் எங்களோடு இணைந்திருக்கின்றன இன்னும் சில கட்சிகள் இணைய இருக்கின்றன இப்பொழுது தமிழகத்திலே வலுமையான கூட்டணி அமைத்துள்ள கட்சி என்று சொன்னால் அண்ணா திமுக தேசிய ஜனாய் கூட்டணிதான் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுப்படுத்த கடைப்பெற்றுகின்றோம் இன்னும் கட்சிகள் இன்னும் கட்சிகள் இணைய இன்னும் சில கட்சிகள் இணைய அதெல்லாம் வெளிப்படையா பேச முடியும் அதாவது வெளிப்படையாக எதுவும் பேச முடியாது நாங்க ஒவ்வொரு கட்சியும்

நானும் சரி மரியாதைக்குரிய டிடிவி அவர்களும் சரி தெளிவுபடுத்தி விட்டோம் நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றோம் நாங்களெல்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள் நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள் என்னையும் சரி அவரையும் சரி எங்களுக்குள் சில கருத்து வேறுபாடு இருப்பதாக சொன்னார்கள் இருந்தது எப்பொழுது இணைந்தமோ அத்தனையும் மறந்து விட்டோம் இனி எங்களுக்கு மாண்பு அம்மா அவள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்பதுதான் அவரு நிலைப்பாடு இருந்து செயல்படுகிறோம் ஊடக அதுக்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு தேவையா குழப்பத்தை வாங்கினாங்க நல்ல கேள்வி கேளுங்க ஏதாவது ஒரு குழப்பத்தை பிரதமர் வந்திருக்காரு இப்படி வந்து கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது மத்தியில் நிறைய திட்டங்களை கொண்டாடணும் கேளுங்க அருமையா இருக்கும் அதோட இன்னைக்கு ஊழல் நிறைந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் இன்னைக்கு தமிழகத்தில் பாத்தீங்கன்னா குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேணும் வாரிசு அளவுக்கு முடிவு கட்ட வேணும் ஊழல் நிறைந்த ஆட்சி இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக இணைந்து

அதே போல டாக்டர்கள் போராட்டம் பகுதி போராட்டம் இப்படி தமிழகத்தில் போராட்ட பூமியாக ஒரு கலவர பூமியாக மாறுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சி பார்க்க போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்து தான் சொல்லிட்டு இருக்கிறேன் நீங்க தான் காட்டுறீங்க பத்திரிக்கை வர செய்தி வச்சுதான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு தமிழகத்தில் சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்ல முதிர்ந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல கொலை கொள்ள திருட்டு வழிபறிவு பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்ல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாலியல் குற்றங்கள் நடைபெற்றிருக்கு ஆக இந்த ஆட்சி எப்படி இருக்கு என்பதை நாட்டு மக்கள் சார் கொண்டிருக்கிறாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம் எளிவுபடுத்திட்டோம் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது கூட்டணி நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம்

அழக அற்புதமா பேசிட்டு சென்றிருக்காரு அடுத்த கூட்டம் வரும் பாரதமர் வந்து பல கூட்டத்தில் அதே போல மத்திய அமைச்சர் வர இருக்கிறாங்க எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர் எல்லாம் ஒன்றாக இணைந்து பல கூட்டத்தில் பேச போறோம் நிறைய செய்தி கொடுப்போம் தற்போது இந்த செய்தியை நீங்க

ஒரு மாபெரும் மாநாட்டை நாங்க பொதுக்கூட்டமாக நடத்துனோம்னு திட்டமட்டும் ஒரு மாபெரும் மாநாடு கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் தொண்டர்களுக்கு மேல் பங்களித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்து அவர் உறுதி கொடுத்து நிச்சயமாக இன்னும் இரண்டு மாதத்திலே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் அமையும் அண்ணா திமுக தலைமையில் ஆட்சி அமை வரும்

இருபத்தி ஒன்றில் தேர்தல் அறிக்கை கொடுத்து வந்தாங்க தேர்தல் அறிக்கையில் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் நிறைவேற்றல இதையும் நாங்கள் கொண்டு போவோம்ல இது வந்து எங்கள் குடும்ப பிரச்சனை ஒரு தாய் மக்களாக ஒரு குடும்பமாக ஒரு கூட்டு குடும்பமாக இருந்த எங்களுக்குள்ளார பிரச்சனை இது கட்சி பிரச்சனை தான் கரெக்டா இதில் எங்கள் குள்ளார வந்து மனஸ்தாபம் இருந்து பிரிந்திருந்தது உண்மை இதை தான் நான் நேற்றுலேருந்து சொல்லிட்டு இருக்கேன் நான் இருபத்தி அன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி சொல்லிட்டு இருக்கேன் எங்கள் குள்ளார இருந்தது உண்மை எங்களுக்குள்ளார மனஸ்தாபம் இருந்த உண்மை ஆனால் மாண்புக அமித்ஷா அவர்கள் இருபத்தி ஒன்றிலேயே முயற்சி செய்தார்கள் அப்பொழுது நடக்காமல் போய்விட்டது இருபத்தி ஆறில் நாங்கள்லாம் ஒன்றா இருக்கணும்னா மாண்பிகு அமித்ஷா அவர்கள் அமித்ஷா அவர்கள் என்னை என்னிடம் பேசும் பொழுது மாண்பு மோடி அவர்கள் நீங்களும் அண்ணன் பழனிசாமி அவர்களும் ஒன்றாக இருந்து இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் எங்களோடு வர வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு நான் அவர் பார்த்த அன்றைக்கே அதற்கு ஒத்துக்கொண்டு வந்துவிட்டேன் அது நடந்து இரண்டு மூன்று மாதங்கள் ஆகிறது நான் அதை அவங்க அதை ப்ராப்பராக எடுத்துகிட்டு போய் நாங்கள் ஒரு நேரத்தில் அதை செய்கிறோன்னு சொன்னாங்க அதுபோல் அண்ணன் அவர்களும் அதற்கு ஒப்பு ஒப்புதல் அளித்த பிறகு தான் அவர் என்னை அழைத்து பேசினார்கள் இதுதான் உங்களுக்கு தெரியும் இதில் ரெண்டு பேரும் ஒப்புதல் அளித்த பிறகு தான் இந்த கூட்டணி உருவாகியிருக்கு இதில் வந்து அச்சுறுத்தலோ அழுத்தமோ யாருக்கும் இல்லை நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பியார்களாக எப்படி இருந்தோமோ ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருந்தோமோ அதுபோல் ஒன்றிணைந்து விட்டோம் பார்த்தாலே தெரியலையா எங்கள் உள்ளார ஒன்றும் பிரச்சனை இல்லை பங்காளிகளாக இருந்தால் ஒரே தாய் மக்களாக இருந்தவர்கள் இன்றைக்கி பார்த்த உடனே சேர்ந்து விட்டோம் அவ்வளோதான் அந்த பைசெலாம் ப்ரேக் ஆகிட்டு அதனால இனிமேல் நீங்க அதே யாரும் கூப்பிட்டு போற போகிற இடங்களில் நாங்கள் ரெண்டு பேருமே அதுக்கு பதில் சொல்லுவோம் ஒன்றாக செல்வோம் ஒன்றா பிரச்சாரத்துக்கு செல்வோம் ஹலோ இன்னும் பல கட்சிகள் எங்களோடு இணைந்திருக்கின்றன இன்னும் சில கட்சிகள் இணைய இருக்கின்றன இப்பொழுது தமிழகத்திலே வலுமையான கூட்டணி அமைத்துள்ள கட்சி என்று சொன்னால் அண்ணா திமுக தேசிய ஜனாய் கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த கடைப்பெற்றுகின்றோம் இன்னும் கட்சிகள் இன்னும் கட்சிகள் இணைய கட்சிகள் இன்னும் சில கட்சிகள் இணை அதெல்லாம் வெளிப்படையா பேச முடியும் அதாவது அதாவது வெளிப்படையாக எதுவும் பேச முடியாது நாங்க ஒவ்வொரு கட்சியும் எங்கள் கூட்டணியில் இணைகின்ற பொழுது பத்திரிக்கையில சந்தித்து அதை நாங்கள் தெரிவிக்கிறோம் சில எங்களோடு அந்த கட்சிகள் வருகின்ற பொழுது பத்திரிக்கையை சந்தித்து தெரியும் எப்படியாவது ஒரு குழப்பத்தை முடிவு பெற்று ஒற்றுமையா இருக்கணும் உங்களுக்கு என்னமே இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும் நானும் சரி அவர்களும் தெளிவுபடுத்தி தெளிவுபடுத்திவிட்டோம் நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றோம் நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள் அம்மா வளர்த்த பிள்ளைகள் என்னையும் சரி அவரையும் சரி எங்களுக்குள் சில கருத்து வேறுபாடு இருப்பதாக சொன்னார்கள் இருந்தது எப்பொழுது இணைந்தமோ அத்தனை மறந்து விட்டோம் இனி எங்களுக்கு மாண்பு அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அவருடைய நிலைப்பாடு ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம் ஊடகம் பொருளும் பத்திரிக்கைகளும் அதுக்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு காண பயன்படுத்த தேவையில்லாத குடும்பத்தை வந்தாங்க நல்ல கேள்வி கேள்வி ஏதாவது ஒரு குழப்பத்துக்காக ஒரு நல்ல கேள்வி கேட்டுங்க பிரதமர் வந்திருக்காரு இப்படி வந்து மதனுடைய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற வேண்டும் என்பது நோக்கம் இன்னைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேணும் அளவுக்கு முடிவு கட்ட வேணும் ஊழல் நிறைந்த ஆட்சி இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக இணைந்து இன்றைக்கு பயணித்துக்கிட்டு இருக்கோம் நிச்சயமாக இந்த தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெறுவோம் ஆமா நிச்சயமா இருநூத்தி பத்து இடங்கள் கூடுதலா இருந்தாலும் குறையாது ஏன்னா இன்னைக்கு மக்கள் இந்த ஆட்சி வெறுத்துட்டாங்க மக்கள் ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தினந்தோறும் போராட்டம் போராட்டம் நடக்காத நாளே இல்ல எல்லா தொலைக்காட்சியில் நீங்க தானே காட்டிட்டு இருக்கிறீங்க தூய்மை பணியாளர் போராட்டம் அரசு ஊழியர்கள் போராட்டம் அதே போல செவிலியர்கள் போராட்டம் பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் விவசாயிகள் போராட்டம் அதே போல டாக்டர்கள் போராட்டம் போராட்டம் இப்படி தமிழகத்தில் போராட்ட பூமியாக ஒரு கலவர பூமியாக மாறுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சி ஆட்சிப் பொருள் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் போதைப் பொருள் விற்காத இடமே இல்ல எல்லா தொலைக்காட்சியிலும் நீங்க தான் காட்டுறீங்க உங்க பத்திரிக்கை வர செய்தி வச்சு வச்சுதான் நாங்க சொல்லிட்டு தமிழகத்தில் சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்ல முடிந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல கொலை கொல்லை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்போது பாலியல் குற்றங்கள் நடைபெற்று ஆக இந்த ஆட்சி எப்படி இருக்கு என்பதை நாட்டு மக்கள் நாட்டு மக்கள் தாங்க சார் நாங்களாம் ஏற்கனவே சொல்லிட்டோம் எளிவுபடுத்திவிட்டோம் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது கூட்டணி நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம் அதில் ஏதாவது நல்ல செய்தி இருக்குதா கேளுங்க அதில் ஏதாவது கண்டுபிடிச்சு ஏதாவது சொல்ல வேண்டிய பாத்திரம் யோகினி பங்கிர இது எல்லாமே விரைவில் உங்களுக்கு அவபோஸ் செய்தி கொடுத்துட்டே இருக்கும் இப்போ ஆரம்பம் இப்ப ஆரம்பம் இன்றைக்கு தான் பாரத பிரதமர் வந்து முதற்கட்டமாக இந்த மாநாட்டு பொதுகூட்டமான மாநாட்டில் அழகா அற்புதமா பேசிட்டு சென்றிருக்காரு அடுத்த கூட்டம் வரும் இன்னும் நிறைய பாரத மரது பல கூட்டத்தில் வந்து பேச இருக்கிறாரு அதே போல மத்திய அமைச்சர் வர இருக்கிறாங்க எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஒன்றாக இணைந்து பல கூட்டத்தில் பேச போறோம் நிறைய செய்தி கொடுப்போம் தற்போது இந்த செய்தி பிரதமர் பேசும்போது அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி சாராய ஆட்சி கஞ்சா ஆட்சி திமுக ஆட்சி முடிவுக்கு மதுராந்தகத்திலே நல்ல ஒரு பெரிய தொடக்கம் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மாபெரும் மாநாட்டை நாங்கள் பொதுக்கூட்டமாக நடத்தினோம் திட்டமிட்டோம் ஒரு மாபெரும் மாநாடு கிட்டத்தட்ட லட்சம் தொண்டர்களுக்கு மேல் பங்களித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்து அவர் உறுதி கொடுத்திருக்கின்றார் நிச்சயமாக இன்னும் இரண்டு மாதத்திலே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் அமையும் அதிமுக தலைமையில் ஆட்சி அமை வரும் Priya added a hotel to her flight just because it had a floating breakfast. Expedia made to travel. Hi, I am Rahul. I work as a software engineer, and because of my profession, I used to spend a lot of time.